Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே நம்ம குழலி போய்கிட்டு தங்கமயிலோட நகையெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கே, எங்கே எடுத்தீங்க அப்படி இப்படின்னு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தங்கமயில் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொண்ணை அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரேசன் மாமாவே வராப்பில். ஸோ வந்ததுக்கப்புறம் தான் தட்டு மாற்றுறாங்க. தட்டு மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோதிரம் மாற்றிக்கிறாங்க. நம்ம சரவணனுக்கு ஒரே வெக்கம்தான். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிக்கிறாங்க. அப்போ இங்கே பொண்ணு வீட்டு சைட்லேருந்து எங்களுக்கு எப்போ கல்யாணம் வச்சுக்கிட்டாலும் ஓகே, எவ்வளோ சீக்கிரமாக வச்சுக்கிட்டாலும் எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 30ஆம் தேதி அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கிறாங்க. பேசி முடித்ததுக்கப்புறம் வந்து இப்படியே இருந்தால் என்ன, அதான் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சுல, ஜாலியாக ஆடி பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக ஆடி என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட உக்காரும் போது நம்ம மீனா என்ன வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே தங்கமயிலோட அம்மா இருந்துக்கிட்டு, ஆமாம் நீ தானேம்மா வீட்டை விட்டு சொல்லிக்காம ஓடி வந்த பொண்ணு அப்படின்னு வேணும்னே வந்து தங்கமயில் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவை மட்டம் தட்ட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே இது ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ போக போக என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.